பொருளில் முக்கியத்துவம் வாய்ந்தது முருங்கை. கீரை வகைகளிலேயே மிகவும் ஒரு பயன் தரக்கூடிய முருங்கை மற்றும் அது சார்ந்த ஒரு மதிப்புக்கூட்டு பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது தொடர்பாக இன்றைய தினம் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்றன. இது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனம் நடத்தி வரக்கூடிய திரு பொன்ராஜ் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்றைய தினம் வந்து எத்தனை நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கான MOU sign பண்ணியிருக்கீங்க? எத்தனை ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வேல்யூ ஆர்டரை பண்ணி வெளியில் வைக்கிறீங்க?
நாங்கள் வந்துங்க இன்றைக்கு 4 பையரை வந்து நேற்று நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஒரு பையர் வந்து எங்களுடைய பொருள், அதாவது முருங்கை இலையிலிருந்து பவுடர் ஃபார்மில் வந்து நாங்கள் கேப்சூலாகவும் மாத்திரையாகவும் பண்ணியிருந்தோம். அதில் மாத்திரை அப்படிங்கிற அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டுக்கு வந்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குண்டான சாம்பிள்ஸ்லாம் அனுப்பி தர சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாங்கள் கையெழுத்து பண்ணியிருக்கோம். அது வந்து வியட்நாம் சேர்ந்த பையர்னு வச்சுங்களேன். இது இல்லாமல் நாங்கள் வந்து இன்றைக்கி தான் முதல் முதலாக நாங்கள் இந்த ஏற்றுமதியாளர் மாநாட்டில் கலந்துருக்கிறோம். இது எங்களுடைய முதல் படியும் கூட ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து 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 ஏற்றுமதி அப்படிங்கிற ஒரு கேட்டு உள்ள நாங்கள் என்ட்ரி ஆகிருக்கோம். அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய நிறுவனம் கிடையாதுங்க. நாங்கள் வந்து ஒரு 500 விவசாயிகள் சேர்ந்து விவசாயிகளால் உருவாக்கப்பட்ட நிறுவனம். இது வந்து பார்த்திங்கன்னா கோடந்தூர் முருங்கை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தான், தனிப்பட்ட நிறுவனங்கள் கிடையாது, நிறுவனம் கிடையாதுங்க. ஸோ ஒரு ரூபாய் இதில் லாபம் வந்தாலும் நான் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. எங்களுடைய 500 விவசாய குடும்பங்களுக்கும் அது பிரித்து கொடுக்கப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் இதில் வந்து பெருகிறதுக்குண்டான வாய்ப்பு அமையுதுங்க. ஸோ எங்களால் முடிந்த விதங்கள் அவங்க அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுனால இன்றைக்கி வந்திருக்கோம். நிறைய ஒரு 20 வகையான மதிப்பு கூட்டுதல் பொருள் முருங்கையிலேருந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் முருங்கை அந்த கேப்சூலுக்கு மட்டும் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாங்கள் இன்னும் இதுக்கு நல்லா ப்ரிப்பேர்டாக என்ன எதிர்பார்க்குறாங்க, எந்த மாதிரி நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும், நாம் என்ன ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இன்றைக்கி ஒரு எக்ஸ்போசர் வந்து நாங்கள் இன்றைக்கி அனுபவத்தில் கற்றுருக்கிறோம். இதுக்கு தகுந்த மாதிரி எங்களை மாற்றிக்கிட்டு எங்களுக்கு இப்போ எப்படி ஏற்றுமதியாளர்கள் உலக நாடுகள் எதிர்பார்க்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுடைய விளை நிலங்களையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆர்கானிக்காக மாற்றக்கூடிய பணிகளையும் அடுத்து இன்றையிலிருந்து டே ஒன்லேருந்து பண்ணுறதுக்குண்டான வேலைகளை பார்க்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க சில பகுதிகளில் நீங்கள் சொல்கிற அந்த முருங்கை சார்ந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் அவங்க ஊர்லேயே கிடைக்குது, அவங்க கையோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. வெளிநாடுகளுக்கோ யூரோப்பியன் கண்ட்ரீஸ் இந்த மாதிரி கோல்டு கண்ட்ரீஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பையர்ஸ் அவங்க விரும்புகிறாங்க? அதுக்கான அவைலபிலிட்டி நம்மகிட்ட இருக்கா சார்?
பையர்ஸ் எந்த மாதிரி நாங்கள் 4 பையர்ஸை பார்த்தோம்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வியட்நாம், தாய்லாண்டுங்க, சிங்கப்பூர் அவங்க சேர்ந்த பார்த்தோம், ஜப்பான் கடைசியாக பார்த்தோங்க. யூரோப் கண்ட்ரிஸை பற்றி தெரியலைங்க அப்படின்ட்டு. இந்த 4 பையரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க ஜப்பானில் ஒரு பையர் சார் பார்த்துருந்தோம். அவங்க வந்து அவங்களும் அந்த மாத்திரை தேன் அந்த ரெண்டுமே ரொம்ப லைக் பண்ணியிருந்தாங்க. சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, மெயில் கொடுங்க அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. வியட்நாம் சேர்ந்த பையர் மட்டும் அந்த மாத்திரையில் ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. நாங்கள் நீ போக போதே இது எங்களுக்கு முதல் படி, எப்படி ஏற்றுமதி பண்ணணும், எந்த மாதிரி பேக்கிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் இனிமேல் தான் இப்போ நாங்கள் ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கோம். ஒவ்வொரு கண்ட்ரி அவங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க, எப்படி பேக்கிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு இது ஒரு அனுபவமாகவும் இருந்தது, நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது. 2 நாள் மாநாடு அப்படிங்கிறது நல்ல ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதுங்க. ரொம்ப ஹாப்பி. நாங்கள் ஒரு எக்ஸ்போசர் எங்களுக்கு கிடச்சிருக்குது. அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி எங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், எப்படி தயார்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது, அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு 500 விவசாயிகள் சார்ந்து தான் ஒரு மையமாக, ஒரு உற்பத்தி மையமாக நீங்கள் தொடங்கியிருக்கீங்க. இதுக்கு எம்எஸ்எம்இ செக்டாருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது? இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்பு அதிகரிச்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா? உங்களை சார்ந்து அந்த பகுதி கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், மற்ற பகுதிகளில் வளர்ந்து வரக்கூடிய இது போன்ற உழவர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? என்ன மாதிரி இலக்கு வச்சுட்டு அவங்க செயல்படணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ எங்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும், அதுக்கு உண்டான பதிவு சான்றிதழ் வாங்கணும், ஏற்றுமதிக்கு போகணும்னா அபிடாக்கு போகணும், பதிவு பண்ணணும், இந்த மாதிரி என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது, யார் யார் எந்த துறைகள் இருக்காங்க, யார்கிட்ட பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. இது எல்லாமே அரசு வேளாண்மை துறை மூலியமாக எங்களுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிக்கு தேவையான அந்த இடத்தினுடைய வாடகையிலிருந்து சிஇஓனுடைய மாத சம்பளத்தை முதல் கொண்டு இன்றைக்கி அரசு வந்து நம்மளுக்கு மாதம் மாதம் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அரசு எங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னென்னா, நாங்கள் வந்து விளை நிலங்களில் எங்களுடைய விளை விளைக்கக்கூடிய பொருளை மதிப்பு கூடுதல் செஞ்சு சந்தைப்படுத்தலுக்கு உண்டான வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பொருளாதார ரீதியாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஃபார்மருக்கு வந்த அந்த நிறுவனத்தில் ஒரு பங்குதாரர் ஷேர் ஹோல்டராக மாறுறதுக்கு நாங்கள் பாதி முதலீடு என்ன ஒரு ஷேர் ஹோல்டருடைய வேல்யூ ஒரு 1500 ரூபா ஒரு ஷேரோடைய வேல்யூ அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஷேரையும் அரசு வந்து நமக்கு பேரில் கொடுத்தது. நம்ம பேர் நாம் ஒரு 1500 ரூபா போட்டோம்னா அவங்க அரசு ஒரு 1500 கொடுத்து மொத்தம் 3000 கொடுத்துங்க. ஒரு 500 ஃபார்மருக்கு உண்டான மதிப்பு வச்சு நாங்கள் அதை ரொட்டேஷன் பண்ணுறோம். சம்பளம், போக்குவரத்தெல்லாம் அரசு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குதுங்க. அது இருக்கிறதுனால நாங்களும் எங்களுடைய முயற்சியும் அதில் அடிஷன் பண்ணுறதுனால அரசு கொடுக்குற ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க.
இப்போ எம்ஓயு சைன் பண்ண ஒரு நாடுகளை தவிர்த்து மற்ற நாடுகள்லேருந்து உங்ககிட்ட ஒரு கோரிக்கை, அதாவது குவரிஸ் கேட்பாங்க, அவங்களுடைய தேவைகள் என்னவாக இருக்குது, எதிர்காலம் உங்ககிட்ட இந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் இந்த குவாலிட்டியில் கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லி மற்ற நாடுகள்லாம் இந்த மாநாடு மூலியமாக உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டாங்களா சார்?
நாங்கள் எங்களுக்கு அலாட் பண்ண பையர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிங்கப்பூர், ஜப்பான் 2 பையரும் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தோம். எங்களுக்கு 4 பையர் பார்க்குறதா இன்ட்ரெஸ்ட் கொடுத்திருந்தாங்க. அது இல்லாமல் 2 பேர்த்த பார்த்துருந்தோம். சிங்கப்பூர் சேர்ந்த ஒரு நிறுவனத்தை பார்த்துருந்தோம், ஜப்பான் சேர்ந்த ஒரு நிறுவனத்தை பார்த்துருந்தோம். 2 நிறுவனமும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பொருட்கள் எல்லாமே கேட்லாக்லாம் வாங்கி பார்த்துட்டு அதில் நல்லா இருக்குங்க சொல்லியிருக்காங்க, யூனிக்காக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு கொடுக்குறோம். மேற்கொண்டு அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.